සර් තමයි ඕනේ අපිට. IMF එකෙන් කියන්නේ සර් කෙනෙක් ඕනේ කියලා කියන්නේ.
எங்களுடைய அழைப்பை ஜனாதிபதி அவர்கள் வந்தது மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தின் 400 வருஷ பிடியிலே, அதாவது வெள்ளைக்காரன் பிடியிலே இருந்து பின்னர் நாடு சுதந்திரம் அடைந்த பின்னரும் கூட ஒரு இறுகிய நிர்வாக மையத்துக்குள் இருந்த நிர்வாக கட்டடம் குரண்டு மாற்றம் பெற்று ஒரு புதிய கட்டடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த பெருமை மட்டக்களப்புக்கு உரித்தானது. அந்த அடிப்படையிலே இன்று ஒரு நல்ல தினமாக நான் பார்க்கிறேன். முக்கியமாக ஜனாதிபதி அவர்களுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய வருகை ஒரு வரலாற்று ரீதியாக முக்கியத்துவம் பெறும். முக்கியமாக கிழக்கு மாகாணத்தின் தமிழர்களுடைய தலைவிதியும் எதிர்கால அபிவிருத்தியிலும் ஒரு பெரும் பங்கு, ஒரு புள்ளியாக அமையும் என்பதில் ஐயமில்லை. முக்கியமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவரின் அடிப்படையிலே எதிர்கால எமது சந்ததியினுடைய தலைவிதியை தீர்மானிக்கின்ற, முக்கியமாக இந்த நாடினுடைய கடந்த கால செயற்பாட்டை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். 2015ஆம் ஆண்டுக்கு முன்னர் வேறு விதமாக நாங்கள் பேசினோம், அதை நான் சுட்டிக்காட்ட வேண்டியது கிடையாது. இப்பொழுதோ இருக்கிற சூழலை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், மிக மோசமாக விழுந்து கிடந்த நாட்டை முன்னாள் ஜனாதிபதி பொறுப்பேற்க சொன்ன பொழுது யாரும் பொறுப்பேற்கவில்லை. எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்று ஏதோ எல்லா லைன் போலினாக என்ற மக்களுடைய பிரச்சனையும் குறைந்து, முக்கியமாக நான் இந்த இடத்திலே உங்களுக்கு சொல்ல வேண்டும், எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒரு எடுத்த தீர்மானம் உரம் சம்பந்தமான தீர்மானம். அந்த தீர்மானம் வருகிற பொழுதோ நான் அந்த கூட்டத்தில் இருந்தேன். நான் மிக தெளிவாக சொன்னேன், அவர் ஜனாதிபதி அவர்களே இதே மட்டக்களப்புக்கு சரி வராது என்று. அந்த நேரத்தில் இருந்த ஆளுநர் இல்லை, அது சாத்தியம் என்றெல்லாம் சொன்னார்கள். எப்படியோ அந்த நேரத்தில் எடுத்த கொள்கை ரீதியான முடிவை அமலாக்க வேண்டிய பொறுப்பு கட்டாயம் அவித்துக்குழு தலைவர் அடிப்படையில் தள்ளப்பட்டோம். இருந்தாலும் எங்களுடைய மாவட்டமும் எங்களுடைய மாகாணமும் ஒரு மீன்பிடியும் விவசாயம் தங்கி நிற்கிற ஒரு மாகாணம். இந்த மாகாணத்துக்கு இருக்கிற பொருளாதார வளங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அந்த கொள்கையின்பால் ஒன்றிணைய வேண்டும். அந்த கொள்கை எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருக்கிறது. அதன் காரணமாக தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அவர் ஜனாதிபதியாக்கி இருக்கிறது. அவருக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கி வருகிறது. எதிர்காலத்திலும் எங்களுடைய கொள்கையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தேவைப்பாடும் மக்களுக்கு முகம் கொடுத்து நிற்கிற விடயங்களை அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் வைப்பாராக இருந்தால் அதுதான் எங்களுக்கு கிடைக்கிற வெற்றியாக இருக்க முடியும்.
ரணில் விக்ரமசிங்க அவர்களை எமது கட்சியின் கௌரவ தலைவரும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களும் கட்சியினுடைய கௌரவ.